வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரை புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தலுக்கான ஆரம்ப அச்சிடும் பணிகள் நிறைவு. ஜனாதிபதி தேர்தலில் ரணிலுக்கு தமிழர்கள் மாத்திரமே வாக்களிப்பார்கள், உதயங்க வீரதுங்க சூளுரை. ரணிலுடன் இணையவுள்ள சஜித்தின் பல சகாக்கள் மஹிந்த அதிரடி கருத்து. பரபரப்பாகும் கொழும்பு அரசியல் களம், கட்சி தாவல்கள் ஆரம்பம். குறைக்கப்படும் தரங்களின் எண்ணிக்கை, 17 வயதுக்குள் பாடசாலை கல்வியை முடிக்க திட்டம். இலங்கையில் 10 மாதங்களில் 488 கொலைகள் பதிவு, வெளியான அதிர்ச்சி அறிக்கை. இலங்கையில் வேகமாக அதிகரித்த ஆபத்தான நோய், விடுக்கப்பட்ட அவசர எச்சரிக்கை. வடக்கு கிழக்கில் தமிழர்கள் பூர்வீகமாக வாழ்ந்தார்கள் என்ற வரலாற்றை சிதைக்க தென்னிலங்கை திட்டம், செல்வம் எம்பி சுட்டிக்காட்டு. மத்தள சர்வதேச விமான நிலையத்தில் திடீரென்று உயிரிழந்த அதிகாரி.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு 10 வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான ஆரம்ப அச்சிடும் பணிகள் அரசாங்க அச்சகத்தால் பூர்த்தி செய்யப்பட்டு தேர்தல் ஆணைக்குழுவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
இதன்படி ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் மற்றும் கட்டுப்பணம் தொடர்பான அச்சிடும் பணிகளை அரச அச்சகம் பூர்த்தி செய்துள்ளதாக திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. தேர்தல் அதிகாரிகளை நியமிப்பதற்கான வர்த்தமானி அறிவித்தலும் அரசாங்க அச்சகத்தினால் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் மாவட்ட செயலாளரை தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரியாக நியமித்து வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் ஒவ்வொரு தேர்தல் தொகுதிக்கும் உதவி தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரியை அறிவித்து தேர்தல் ஆணைக்குழுவால் வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. தேர்தலுக்கான அடுத்த கட்ட ஆவணங்களை அச்சிடும் பணிகள் தற்போது இடம்பெற்று வருவதாக அரச அச்சகர் கங்காணி கல்பனி லியனகே தெரிவித்தார்.
ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கே போட்டியிடுவதாக இருந்தால் தமிழர்கள் மாத்திரமே அவருக்கு வாக்களிப்பார்கள், அதுவும் எமக்கு சாதகமாகவே அமையும் என்று ரஷ்யாவுக்கான இலங்கையின் முன்னாள் தூதுவரும் ராஜபக்ஷக்களின் குடும்ப உறுப்பினருமான உதயங்க வீரதுங்க தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். 2022ஆம் ஆண்டு நிபந்தனைகளின் அடிப்படையிலேயே ஐக்கிய தேசிய கட்சித் தலைவரான ரணில் விக்ரமசிங்கவை ஜனாதிபதியாக தெரிவு செய்தோம். இந்த 2 ஆண்டு காலப்பகுதியில் பொதுஜன பெரமுனவின் ஒத்துழைப்பை இந்த ஜனாதிபதி தேர்தலிலும் பெற்றுக்கொள்ளும் நோக்கில் அவர் செயற்பட்டார். அரசாங்கத்தில் அமைச்சர் பதவிகளை வகிக்கின்றவர்கள் மாத்திரமே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஜனாதிபதியாக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுக் கொள்கின்றார்கள். கட்சியின் உறுப்பினரை வேட்பாளராக களமிறக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் பெரும்பாலான உறுப்பினர்கள் உள்ளார்கள். இதற்கமைய பொதுஜன பெரமுனவின் உறுப்பினரை வேட்பாளராக களமிறக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்றார்.
ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் பலரும் அடுத்து வரும் நாட்களில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்துள்ளனர் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் மஹிந்தானந்த ஆளுத்கமகே தெரிவித்துள்ளார்.
காலியில் நேற்று நடைபெற்ற ஒன்றாக செல்வோம் காலியில் நாம் கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். எதிர்வரும் செப்டம்பர் 21ஆம் தேதி நடைபெறும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் வெற்றி பெறுவார் என்பது உறுதி. அவர் பின்னால் தான் அனைத்து கட்சிகளும் இன்றுள்ளன. நெருக்கடியான நேரத்தில் நாட்டை பொறுப்பேற்காத சஜித் பிரேமதாசா வெற்றி வேட்பாளரா? இல்லை, நாட்டை மீட்கக்கூடிய வேட்பாளர் எமது மேடையில் இருக்கின்றார். அடுத்து வரும் நாட்களில் சஜித்தின் சகாக்களும் எமது மேடையில் ஏறுவார் என்றார்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் அனுராதபுரம் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இஷாக் ரகுமான் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு அளித்துள்ளார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையில் காலையில் இடம்பெற்ற கூட்டத்தின் போது அவர் இந்த ஆதரவை வழங்கியுள்ளார். இதே நேரம் ஐக்கிய மக்கள் சக்தியின் மாத்தறை மாவட்ட அமைப்பாளராக சிரேஷ்ட ஊடகவியலாளர் குமாரஸ்ரீ ஹெட்டிகே நியமிக்கப்பட்டுள்ளார். அவர் அண்மையில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவிடமிருந்து உரிய நியமனத்தை பெற்றுக் கொண்டார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ ஜனாதிபதியாகவும் பிரதமராகவும் இருந்த காலத்தில் குமாரஸ்ரீ ஹெட்டிகே அவரது நாடாளுமன்ற விவகார செயலாளராக கடமையாற்றியமை குறிப்பிடத்தக்கது.
2025ஆம் ஆண்டின் முதல் தவணை முதல் நடைமுறைப்படுத்தப்படவுள்ள கல்வி சீர்திருத்த முன்மொழிவுகளின்படி பாடசாலையின் தரங்களின் எண்ணிக்கை 13இலிருந்து 12ஆக குறைக்கப்படும் என்று தெரிவிக்கப்படுகின்றது.
அதன்படி ஒவ்வொரு மாணவர்களும் 17 வயதிற்குள் பாடசாலை கல்வியை முடிக்க வேண்டும் என்று கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் புதிய சீர்திருத்தத்தின் மூலம் தகவல் தொழில்நுட்பம் ஆகிய பாடங்கள் படிப்படியாக கட்டாயமாக்க முன்மொழியப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இதேவேளை புதிய சீர்திருத்தத்தின் கீழ் தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சைகளுக்கு குறிப்பிட்ட சதவீத புள்ளிகளையும் வழங்கி பரீட்சையை இலகுபடுத்தவும் போட்டியை குறைக்கவும் முன்மொழியப்பட்டுள்ளது. மேலும் சாதாரணதர பரீட்சைக்கான பாடங்களும் 9லிருந்து 7ஆக குறைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் 2023 ஜனவரி முதல் அக்டோபர் வரையிலான 10 மாதங்களில் 488 கொலைகள் பதிவாகியுள்ளதாக தேசிய கணக்கு தணிக்கை அலுவலகம் வெளியிட்டுள்ள சமீபத்திய அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதில் 52 கொலைகள் துப்பாக்கிச் சூடுகளால் நடந்தவை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. தங்காலை போலீஸ் பிரிவில் அதிகளவான கொலைகள் பதிவாகியுள்ளதுடன் அந்த எண்ணிக்கை 32 ஆகும். இதற்கிடையில் கடந்த 6 ஆண்டுகளில் 2023 அதிக எண்ணிக்கையிலான வீடுடைப்பு மற்றும் கொள்ளைகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. 2018ஆம் ஆண்டை விட கடந்த ஆண்டு அந்த குற்றங்கள் 50% அதிகரித்துள்ளதாக தேசிய கணக்காய்வு அலுவலகம் கூறுகின்றது. இதற்கிடையில் பெண்களுக்கு எதிரான வன்முறை குற்றங்களின் அறிக்கைகள் 2022உடன் ஒப்பிடுகின்ற போது 2023 27% அதிகரித்துள்ளதாக கூறப்படுகின்றது. பாலியல் வன்கொடுமைகளின் எண்ணிக்கை 182 226ஆக அதிகரித்துள்ளது. இலங்கை போலீஸ் 2023 வருடாந்த அறிக்கையில் உள்ளடக்கப்பட்டுள்ள தகவல்களின் அடிப்படையில் கணக்காய்வு அறிக்கையில் பின்வரும் விடயங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன.
ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலான ஐக்கிய மக்கள் கூட்டணியுடன் தயாசிரி ஜெயசேகர ஒப்பந்தம் கையெழுத்திடவுள்ளார். ஆகஸ்ட் 8ஆம் தேதி தயாசிரி ஜெயசேகர யார் என்பதை அறிந்து கொள்ளலாம் என்று முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார்.
நேற்று இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், சட்ட ரீதியான நிறைவேற்று சபையின் ஊடாகவே விஜயதாச ராஜபக்ஷ ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டார். நிறைவேற்று சபையின் அங்கீகாரத்துடனேயே அவர் ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். அதற்கு எவரும் எதிர்ப்பினை வெளிப்படுத்தவில்லை. எனினும் சிலர் அவர் சுதந்திர கட்சி இல்லை என்றும் வெளிநபர் என்றும் கூறுகின்றனர். விஜயதாச ராஜபக்ஷவை அவ்வாறு கூறுகின்றவர்கள் சுதந்திர கட்சி தோன்றிய போது இந்த உலகத்திற்கு பிறந்திருக்கவும் மாட்டார்கள். ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்காவின் பிரஜா உரிமையை பறிக்கப்பட்ட போது அவருக்காக நீதிமன்றில் முன்னிலையான இளம் சட்டத்தரணியாக விஜயதாச ராஜபக்ஷ காணப்பட்டார். கட்சி தவிசாளராக நியமிக்கப்படுவதற்கு ஒரு மாதத்திற்கு முன்னரே அவர் சுதந்திர கட்சியின் உறுப்புரிமையை பெற்றுள்ளார். மேலும் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் 8ஆம் தேதி கூட்டணி ஒப்பந்தத்தில் தயாசிறி ஜெயசேகர கையெழுத்திட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அன்றைய தினமே அவரது நடவடிக்கை என்ன என்பதை தெரிந்து கொள்ள முடியும் என்றார்.
நிலவும் மழையுடன் கூடிய காலநிலை காரணமாக டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கையும் வேகமாக அதிகரித்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது.
இந்த வருடத்தில் 32,078 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதுடன் மேல் மாகாணத்திலிருந்து அதிகளவான நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். அதில் கொழும்பு மாவட்டத்தில் மட்டும் டெங்கு நோயால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை 7,551 ஆகும். இதேவேளை டெங்கு நோயினால் இந்த வருடம் 12 பேர் உயிரிழந்துள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் டெங்கு நுளம்புகள் பரவுவதை தடுக்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்குமாறு சுகாதார அமைச்சு மக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது.
அரசியலமைப்பு பேரவையின் அங்கீகாரத்துடன் ஜனாதிபதி மேற்கொண்ட நியமனங்களை உயர்நீதிமன்றம் கேள்விக்கு உட்படுத்த முடியாது என்று அரசாங்கத்தின் கருத்தை முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது என இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் தெரிவித்துள்ளது.
போலீஸ் மா அதிபராக தேசபந்து தென்னகோன் நியமிக்கப்பட்டமை தொடர்பில் உயர்நீதிமன்றத்தினால் அண்மையில் பிறப்பிக்கப்பட்ட இடைக்கால தடை உத்தரவு தொடர்பில் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் நிலைப்பாட்டை வெளிப்படுத்தும் அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்புகளை ரத்து செய்ய பிரதமருக்கோ சபாநாயகருக்கோ அல்லது வேறு எந்தவொரு தரப்பினருக்கோ அதிகாரம் இல்லை. அரசியலமைப்பு பேரவையின் முடிவுகள் உயர்நீதிமன்றத்தின் அடிப்படை உரிமைகள் அதிகார வரம்பிற்குள் தெளிவாக இணங்குகின்றன. தேசபந்து தென்னகோன் போலீஸ் மா அதிபராக கடமையாற்றுவதை தடுத்து கடந்த 26ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய பிரதமர் தினேஷ் குணவர்தன போலீஸ் மா அதிபர் நியமனத்திற்கு அரசியலமைப்பு பேரவை வழங்கிய அனுமதியை நீதிமன்றத்தால் மாற்ற முடியாது என தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை ஏற்க முடியாது எனவும் போலீஸ் மா அதிபரின் நியமனம் தொடர்பான அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை கண்டிப்பதாகவும் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் தெரிவித்துள்ளது.
தமிழர்கள் பூர்வீகமாக வடக்கு கிழக்கில் வாழ்ந்தார்கள் என்கின்ற வரலாற்றை சிதைக்கும் வகையில் இன்றைக்கு தென்னிலங்கை திட்டமிட்டு பல விடயங்களை அரங்கேற்றி வருகின்றது. எமது ஒற்றுமை இன்மை காரணமாக எமது மக்களையும் மண்ணையும் நாங்கள் இழந்துவிடக் கூடாது என வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார்.
வெலிக்கடை சிறைச்சாலையில் படுகொலை செய்யப்பட்ட டெலோ கட்சியின் தலைவர் தங்குதுரை தளபதி குட்டிமணி, முன்னாள் போராளி ஜெகன் உட்பட 53 தமிழ் அரசியல் கைதிகளின் 41வது நினைவேந்தல் நிகழ்வு நேற்றைய தினம் மாலை மன்னாரில் உள்ள தமிழீழ விடுதலை இயக்கம் டெலோ கட்சியின் அலுவலகத்தில் இடம்பெற்றது. இதன்போது இடம்பெற்ற நினைவேந்தல் நிகழ்வில் போராளிகளுக்கு அஞ்சலி செலுத்திய பின் உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
அகிம்சை ரீதியான போராட்டங்களை நாங்கள் செய்து எங்களுடைய இனத்தின் பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வருகின்ற காலகட்டத்திலே நாங்கள் நிலங்கள் அபகரிக்கப்படுகிறது, எங்களுடைய கடல் வளம் அபகரிக்கப்படுகிறது, எங்களுடைய மண் அபகரிக்கப்படுகிறது. நாங்கள் ஒரு காலத்திலே எங்களுடைய தமிழர்கள் பூர்வீகமாக வடக்கு கிழக்கிலே வாழ்ந்தார்கள் என்ற அந்த வரலாற்றை சிதைக்கின்ற வகையிலே இன்றைக்கு தென்னிலங்கை திட்டமிட்டு பல விடயங்களை செய்து வருகிறது. தமிழீழ விடுதலை இயக்கம் போராளிகளையும் தலைவர்களையும் இழந்த இயக்கமாக அது தொடர்ச்சியாக வந்தாலும் கூட எங்களுடைய தலைவர்களுடைய சிந்தனையின் அடிப்படையிலே எல்லா போராளிகளையும் அரவணைத்து செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தோடு நாங்கள் இந்த 5 கட்சிகள் தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து தமிழரசு கட்சி வெளியேறின பின்பு இந்த 5 கட்சிகளாக எங்களுடைய போராட்ட இயக்கத்தையும் இணைக்கின்ற நாங்கள் எடுத்திருந்தோம். அந்த வகையிலே ஜனநாயக போராளிகள் அமைப்பும் எங்களோடு இணைந்து வந்திருக்கிறது. அந்த வகையிலே எங்களுடைய தலைவர் சிறிசபாரன் விட்டு சென்ற அந்த ஒற்றுமையான செயல்பாடு நாங்கள் தொடர்ந்து செய்கின்ற ஒரு செயல்பாட்டை செய்வோம். நாங்கள் ஒற்றுமையாக இல்லை என்று சொன்னால் எங்களுடைய மக்களை நாங்கள் காப்பாற்ற முடியாது.
மாங்குளத்திற்கு செய்தி சேகரிக்க சென்ற ஊடகவியலாளரை வழிமறைத்து வீதியில் முறைகேடான முறையில் பரிசோதனை செய்து செய்தி சேகரிப்பதற்கு போலீசார் இடையூறு விளைவித்துள்ள சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது.
முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பகுதியிலிருந்து மாங்குளம் பகுதிக்கு செய்தியொன்றினை சேகரிப்பதற்காக நேற்று சென்ற சுயாதீன ஊடகவியலாளர் ராசையா உதயகுமாரனை ஒட்டிசுட்டானுக்கும் மாங்குளத்திற்கும் இடைப்பட்டு காட்டு பகுதியில் வைத்து வழிமறித்த போலீசார் சோதனை என்னும் பெயரில் பையிலிருந்த ஊடக சின்னங்களை கீழே கொட்டி உதாசீனப்படுத்தியிருக்கின்றார்கள். போலீசார் வீதியில் வழிமறித்து சோதனையிடும் போது குறித்த ஊடகவியலாளர் முல்லைத்தீவு மாவட்ட ஊடக மைய டி ஷர்ட் அணிந்திருந்ததுடன் ஊடக சின்னங்களை வைத்திருந்த போதும் போலீசார் அதனை கருத்தில் கொள்ளாது வீதியில் அவமதித்து சோதனையிட்டமை குறிப்பிடத்தக்கது.
மத்தள சர்வதேச விமான நிலையத்தின் சுங்க அதிகாரி ஒருவர் திடீரென உயிரிழந்துள்ளார்.
விமான நிலையத்தின் ஓய்வறையில் இருந்தபோது அவர் உயிரிழந்ததாக மத்தள போலீசார் தெரிவித்துள்ளனர். ருக்மலே பன்னிப்பட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்த சுங்க அதிகாரியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். மேலும் அவரது மரணத்திற்கான காரணத்தை கண்டறிய விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக மத்தள போலீசார் தெரிவித்துள்ளனர்.
தெல்லிப்பளையில் உள்ள பிரபல பாடசாலை ஒன்றில் தரம் 10 கல்வி கற்கும் மாணவன் ஒருவரை ஆசிரியர் தாக்கியதில் மாணவன் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
குறித்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருவது, குறித்த பாடசாலை மாணவர்கள் சிலர் ஒரு மாணவனுடைய பேனாவை சுவரில் எறிந்துள்ளனர். பேனா உடைந்த நிலையில் இருந்ததால் சம்பந்தப்பட்ட மாணவர்களை பொறுப்பாசிரியர் ஒருவர் விசாரணை செய்துள்ளார். இந்த நிலையில் குறித்த ஆண் ஆசிரியர் நடந்தவற்றை கூறுமாறு குறித்த மாணவனை கேட்டதற்கு அங்கு நடந்த சம்பவத்தை மாணவன் தெரிவித்த நிலையில் அவரை இழுத்து சென்று கன்னத்தில் தாக்கியதாக தெரிய வருகின்றது. குறித்த சம்பவம் தொடர்பில் மாணவன் பெற்றோரிடம் முறையிட்ட நிலையில் தெல்லிப்பளை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளதுடன் மாணவனுக்கு காது பகுதி வலி காரணமாக யாழ்ப்பாணம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் பாதிக்கப்பட்ட மாணவனின் பெற்றோருடன் தொடர்பு கொண்டு கேட்டபோது பாதிக்கப்பட்ட மகன் சனிக்கிழமை யாழ்ப்பாண வைத்தியசாலையில் இருந்து வீடு திரும்பியுள்ளார். எனது பிள்ளை கீழே இருந்த பேனாவை எடுத்து சென்ற நிலையில் பேனா எவ்வாறு உன்னிடம் வந்தது என்று கேட்டு குறித்த ஆசிரியர் சீருடையை பிடித்து இழுத்து அவரின் கன்னப்பகுதியை தாக்கியுள்ளதாக எனது மகன் தெரிவித்தார் என பெற்றோர் தெரிவித்தனர். ஆகவே தனது பிள்ளைக்கு இடம்பெற்ற சம்பவம் போல் இனிமேலும் இடம்பெறாமல் இருப்பதற்கு உயர் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதோடு குறித்த ஆசிரியர் மீது போலீசார் நடவடிக்கை எடுத்ததாக தான் அறியவில்லை என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
கவனிக்கப்படாத வட்டார பிரச்சனைகள், தீர்க்கப்படாத ஊர் பிரச்சனைகள், வெளிக்கொண்டு வரப்படாத திறமைகள், இவை எல்லாவற்றையும் ஒரே தளத்தின் கீழ் வெளிக்கொண்டு வர உங்கள் ஊருக்கே வருகிறது சமூக வலம். உங்கள் பிரதேசத்தில் உங்களுடன் இணைந்து பயணிக்க உள்ள சமூக வலத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு ஒருமித்த சமூகமாய் கரமுயர்த்திடவாரீர். சமூகத்தில் நாம், சமூகத்திற்காய் நாம். ஒன்றே செய், நன்றே செய், அதையும் இன்றே செய்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.